தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் உதகையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து கண்டன பேரணி. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டித்து நீலகிரி மாவட்ட தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் மாவட்டம் முழுவதும் இன்று மருத்துவர்கள் காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் என சுமார் இருநூற்றி ஐம்பது மேற்பட்டோர் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். இந்த கண்டன பேரணி உதகை சேட் மகப்பேறு மருத்துவமனையில் துவங்கியது. இப்பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரை சென்றடைந்தனர்.
வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும், போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
ஏடிபி மட்டும் போயிட்டு ஏடிபி மட்டும் போயிட்டு அப்படியே.
எங்கண்ணா?